அமெரிக்கா, நீ உன்னுடைய வேலையை உன்னுடைய அடிமை நாடுகளுக்கிட்ட தான் காட்டணும், ஈரானுக்கிட்ட நீ ஒரு பொழுதும் காட்ட முடியாது. அப்படி காட்டினால் அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பெர்ஷியன் வளைகுடா கடற்பரப்புக்குள்ள வந்து அமெரிக்க வீரர்களினுடையதும் சவப்பெட்டிகள் மிதந்து கொண்டிருக்கிற மாதிரி பல கிராபிக்கல் வீடியோஸ ஈரான் ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அமெரிக்காவினுடைய விமானமோ ஈரானினுடைய ஒரு டார்கெட்டை குறி வச்சு தாக்க வருது அப்படின்னு சொன்னா, அந்த விமானங்களினுடைய போக்குவரத்து பாதையை சீர்குலைக்கிற அமைப்புல இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் இருக்கும். ஈரானுக்கு எதிரான போர் அப்படிங்கிற வந்து சாதாரணமான ஒன்றாக இருக்க மாட்டா. ஒரு குழம்பு விட்டு எரியக்கூடிய ஒரு எரிமலையை சீண்டக்கூடிய அளவுல அது இருக்கும். கிட்டத்தட்ட 30,000 தொடக்கம் 40,000 அமெரிக்க வீரர்கள் இப்ப மத்திய கிழக்குல நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. அகமட் அல் ஷஹ்ரா புட்டினுடைய அழைப்பின் பேர்ல ரஷ்யாவுக்கு போயிருக்கு. தெற்கு காசா பிரதேசங்கள்ல குறிப்பாக ரஃபா கடவைக்கு அருகில ஒரு முகாம் ஒன்று அமைக்க போறாங்க. இந்த முகாம் வந்து ரஃபா கடவைகள் திறக்கப்பட்டால், இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். முதற்கட்ட விடயமாக பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சிரியாவில் ஆசாடினுடைய கவர்மெண்ட் கவிழ்க்கப்பட்டு அகமட் அல் ஷஹ்ராவினுடைய கவர்மெண்ட் வந்ததன் பிறகு SDF control பண்ணி வச்சிருந்த, அதாவது குருதுகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த பல இடங்களை இப்ப சிரியாவினுடைய கவர்மெண்ட் கைப்பற்றத்துக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க, கைப்பற்றிட்டாங்க. ஹசாக்கா அப்படிங்கிற மாகாணம் தவிர ஏனைய சிரியாவினுடைய பிரதேசங்கள் எல்லாமே வந்து அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆட்சியின் கீழே இப்ப நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த நேரங்கள்ல வந்து அகமட் அல் ஷஹ்ரா புட்டினுடைய அழைப்பின் பேர்ல ரஷ்யாவுக்கு போயிருக்கார். ரஷ்யாவுல இவருக்கு பெருத்த வரவேற்பும் அளிக்கப்பட்டிருக்கு. ஏன் திடீர்னா மாதிரி ரஷ்யா அகமட் அல் ஷஹ்ராவை ரஷ்யாவுக்கு கூப்பிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்ப வந்து ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள்ல அவர்களினுடைய பேஸ் இருக்கிற ஒரே ஒரு நாடு, ராணுவ தளம் இருக்கிற ஒரே ஒரு நாடு சிரியா மாத்திரம்தான். நம்ம நேரத்தோடைய பார்த்திருந்தோம், சிரியா அப்படிங்கிறது வந்து உலக நாடுகள் பங்கு போட்ட ஒரு நிலமாக மாற்றப்பட்டிருந்துச்சு. இப்ப மீண்டும் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்காக ரஷ்யா அகமட் அல் ஷஹ்ராவை ரஷ்யாவுக்கு புட்டின் அழைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில மாஸ்கோவில இருவரும் நேரடி பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த நேரங்கள்ல வந்து ஏற்கனவே SDF கண்ட்ரோல்ல இருந்த ரஷ்யாவினுடைய படைகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அவங்க எங்க போறாங்க அப்படின்னு சொல்லி நேற்று ரஷ்யா சொல்லல, பட் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய ஹசாக்கா மாகாணத்துல SDF கண்ட்ரோல்ல இப்ப இருக்கிற பிரதேசங்கள்ல இருந்து சிரியாவினுடைய கடற்கரை பிரதேசங்கள்ல ரஷ்யாவினுடைய நேவி அவர்களினுடைய முகாம்களை அமைச்சு வச்சிருக்காங்க. அந்த இடங்களுக்கு சிரியாவுக்குள்ளே ரஷ்யாவினுடைய படைகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. ரஷ்யா மற்றும் சிரியா ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் வர்த்தக உடன்படிக்கை ஏற்கனவே செஞ்சிருந்தாங்க. அதை தொடர்ந்தும் மேலோங்கி கொண்டு போறதுக்காகவும் இந்த கவர்மெண்ட்லையும் ரஷ்யாவினுடைய ஆட்சியை உறுதிப்படுத்துறதுக்காகவும் இந்த சந்திப்பை மேற்கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சிரியாவுக்குள்ள ஹசாக்கா மாகாணத்துல மட்டும்தான் SDF இருக்காங்க. இந்த நேரங்கள்ல வந்து இந்த மாதம் ஜனவரி 24ஆம் தேதியில இருந்து தொடர்ச்சியாக 15 நாட்களுக்கு SDF மற்றும் சிரியா இராணுவங்களுக்கு இடையில யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த யுத்த நிறுத்தத்தின் பின்னர் பெரிய அளவுல சண்டைகள் இல்லாம இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஹசாக்கா மாகாணத்தில இருந்து தல் தாமர் பகுதியில இருந்து ராக்கெட் லான்ச்சர்களை உருவாக்கி SDF மற்றும் PKK, அதாவது SDF இன்னொரு குழு தான் PKK, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சிரியாவினுடைய ராணுவ தளங்கள் மேலே தாக்குதல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு சிரியாவினுடைய உள்ளக வட்டாரங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக தொடர்ச்சியாக சிரியாவுக்குள்ள சிரியன் அரப் ஆர்மிக்கும், அதாவது அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆர்மிக்கும் அதே போன்று SDF குர்துகளுக்கும் இடையிலே தொடர்ச்சியான யுத்தங்கள் நடந்து கொண்டு வருது. குர்துகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு காலமாக அமெரிக்காவினுடைய ஆதரவின் கீழே இருந்த குர்துகள் இப்ப அமெரிக்கா கம்ப்ளீட்டாக வித்ரோவானதன் பிறகு, அதாவது அமெரிக்கா குர்துகளுக்கு நாங்க ஆதரவு தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதன் பிறகு குர்துகளினுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். இப்ப அமெரிக்காவின் ஆதரவு இல்லாம மீண்டும் குர்துகள் சிரியாவினுடைய படைகளுக்கு எதிரான தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. சிரியாவினுடைய விடயங்கள் இவ்வாறு இருக்க கூட அடுத்தது காசாவுக்குள்ளே. இப்ப நமக்கு தெரியும், கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த யுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு காசாவுக்குள்ளே. அது 2025 அக்டோபர் மாதம் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு அமெரிக்காவினுடைய 20 அம்ச கோரிக்கையின் கீழே. இதுவரை காலமாக முதலாம் கட்ட யுத்த நிறுத்தம் காசாவுக்குள்ள அமுல்படுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த அடிப்படையிலே காசாவுக்குள்ள மஞ்சள் கோட்டு பிரதேசங்கள்ல வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை கொண்டு இருக்காங்க. அந்த மஞ்சள் கோட்டு பிரதேசத்தை நீங்க பார்க்கலாம். இதுல இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல ஹமாஸ் அறிவிச்சிருந்தாங்க, முதற்கட்ட யுத்த நிறுத்தம் முடிந்து விட்டது, இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்துக்கு நாம போகணும். அப்படி இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்துக்கு நாம போறதாக இருந்தால் மஞ்சள் கோடுகள்ல இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக பின்வாங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம ரஃபா கடவைகள் இரண்டும் திறக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியான மனிதாபிமான உதவி பொருட்கள் காசாவுக்குள்ள வரணும். அப்படி என்பது இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான அம்சங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லி இருந்தாங்க. இதை உடனடியாக அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு காசா பிரதேசங்கள்ல குறிப்பாக ரஃபா கடவைக்கு அருகில ஒரு முகாம் ஒன்று அமைக்க போறாங்க. இந்த முகாம் வந்து ரஃபா கடவைகள் திறக்கப்பட்டால் ரஃபா கடவை வழியாக காசாவுக்குள்ள வாரவங்களையும் காசாவில இருந்து வெளியேறவங்களையும் சோதனை செய்வதற்காக இந்த முகாம் அமைக்கப்படுகிறது. இந்த முகாமை பொறுத்த வரைக்கும் வதை முகாம்களாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகங்களும் எழுப்பப்படுது. அதாவது காசாவில இருந்து வெளியேறவங்களோ அல்லது ஈஜிப்ட் சைட்ல இருந்து ரஃபா கடவை வழியாக காசாவுக்குள்ள வாரவங்களோ யாராவது சந்தேகத்திற்கிடமானவங்க கண்காணிக்கப்பட்டால் அவங்களை கைது செஞ்சு வதை முகாம்கள் அனுப்புறதுக்குரிய செயற்பாடுகளையும் ஒரே இடத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இப்ப செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில ரஃபா கடவையை முழுமையாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் குறிப்பிட்ட அளவுல திறப்பதற்குரிய வேலைகளை இப்ப இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபா கடவை வழியாக காசாவுக்குள்ள இருந்து போறவங்களாக இருக்கலாம், காசாவுக்குள்ள வாரவங்களாக இருக்கலாம், முழுமையான பயோமெட்ரிக் தகவல் சேகரிப்பு நிலையமாகவும் இந்த மேற்குறிப்பிடப்பட்ட முகாம் செயல்படும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. பயோமெட்ரிக் தகவல் என்றால் என்ன அப்படின்றத போன வீடியோல நாம பார்த்திருந்தோம். என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளோட தலை முடியில இருந்து கால் நகம் வரைக்கும் அனைத்து சாம்பிள்ஸையும், பிளட் சாம்பிள்ல இருந்து, நம்மளுடைய நடை பாவனையில இருந்து, கண் அடையாளத்தில இருந்து, கைவிரல் அடையாளத்தில இருந்து அனைத்தையும், குரல் பதிவுல இருந்து அனைத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சேகரிப்பாங்க. இப்படி சேகரிச்சதன் பிறகுதான் அவங்க காசாவுக்குள்ளேயோ அல்லது காசாவை விட்டு வெளியேயோ அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிறதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து காசாவுக்குள்ள கிட்டத்தட்ட 600 லாரிகள் ஒரு நாளைக்கு மனிதாபிமான உதவி பொருட்கள் சென்று கொண்டிருக்கு. இது மிகவும் அதிகமானதாக காணப்படுகிறது. 600 லாரிகள்ல 400 லாரிகளை ஹமாஸ் கட்டுப்படுத்தி அதை அவங்க பெற்றுக்கொண்டு அவங்க மீண்டும் வலுப்பெறுவதற்குரிய வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2023ஆம் ஆண்டு அக்டோபர் யுத்தத்திற்கு முதலே காசாவுக்குள்ள 200 லாரிகள் தான் சென்று கொண்டிருந்துச்சு. இப்ப இந்த சென்று கொண்டிருக்கிற 600 லாரிகளை 200 லாரிகளாக நாம குறைக்கணும் அப்படிங்கிற வலியுறுத்தலையும் இஸ்ரேல் முன் வச்சிருக்காங்க. ஏற்கனவே UNRWA ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்துக்களின் அடிப்படையில காசா மக்களுக்கு இப்ப வந்து தேவையான மருத்துவ உதவி பொருட்கள் குறைபாடாக இருக்கு, உணவுப் பொருட்கள் குறைபாடாக இருக்கு. இந்த அடிப்படையில காசாவினுடைய மக்கள் ஊட்டச்சத்து நோய்கள், குறைபாட்டு நோய்களால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான மேலதிக குடிநீர் வசதிகளும் உணவுப் பொருட்களும் இன்னும் அதிகமாக செல்ல வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில மேலும் இந்த லாரிகளினுடைய உதவி லாரிகளினுடைய எண்ணிக்கையை இஸ்ரேல் குறைக்கிறது அப்படிங்கிறது மனிதாபிமானத்தை அப்பட்டமாக மீறும் செயலாகவே கருதப்படுது. மேலும் காசாவை நெருக்கடிக்குள்ளாகிற அனைத்து வேலைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவுல இருந்து மக்களை வெளியேற்றத்துக்குரிய சகல ஏற்பாடுகளையும் இந்த ரஃபா கடவை திறப்பூடாக இஸ்ரேல் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் இந்த தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது இவ்வாறு இருக்கிற இந்த நேரங்கள்ல அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹெஸ்புல்லாக்களினுடைய முக்கிய அதிகாரியாக இருக்கிற நவாஃப் அல் மௌசாவி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கார் ஈரான் யுத்தம் சம்பந்தமாக.
ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல் நடாத்த போகுது அப்படிங்கிற அடிப்படையில பல தரப்பட்ட கருத்துக்களை அமெரிக்கா தொடர்ச்சியாக முன்வச்சு கொண்டு வராங்க. ஈரானை சுற்றி வளைக்கிற வேலைகளையும் அமெரிக்கா ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அலி கமேனி மீதான தாக்குதல் எச்சரிக்கைகளையும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இவைகள் சம்பந்தமாகத்தான் ஹெஸ்புல்லாக்கள் இவ்வாறான கருத்துக்களை சொல்லி இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கு எதிரான போர் அப்படிங்கிற வந்து சாதாரணமான ஒன்றாக இருக்க மாட்டா. ஒரு குழம்பு விட்டு எரியக்கூடிய ஒரு எரிமலையை சீண்டக்கூடிய அளவுல அது இருக்கும். அந்த அளவுக்கு இந்த யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் முழு உலக நாடுகளையும் இது பாதிக்கும். 1979ஆம் ஆண்டுல இருந்தே அமெரிக்கா ஈரானினுடைய தாக்குதல், ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசை கவிழ்க்கிறதுக்குரிய சகல ஏற்பாடுகளையும் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதுக்காக அமெரிக்கா பயன்படுத்துற ஒரு முக்கியமான ட்ரம்ப் கார்டு தான் இஸ்ரேல். இஸ்ரேலை வச்சு ஈரானினுடைய சகல நடவடிக்கைகளையும் முடக்கிறதுக்குரிய வேலைகளை அமெரிக்கா பல தசாப்தங்களாக செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதியாகத்தான் நாங்க இதை பார்க்கோம். அது மட்டும் இல்லாம ஈரான் மேல தாக்குதல் நடாத்தப்பட்டால் முழு அளவிலான யுத்தத்தையும் ஹெஸ்புல்லாக்கள் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹெஸ்புல்லாக்கள் தரப்புல இருந்து அவங்க இந்த கருத்தை குறிப்பிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில ஹெஸ்புல்லாக்கள் இவ்வாறு சொல்லி இருக்கக்குள்ள மத்திய கிழக்கினுடைய நிலவரங்கள் சம்பந்தமாக அமெரிக்காவினுடைய வெளி விவகாரத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவுல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட 30,000 தொடக்கம் 40,000 அமெரிக்க வீரர்கள் இப்ப மத்திய கிழக்குல நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. ஈரானால அமெரிக்கா பேசஸ்களுக்கோ தளங்களுக்கோ இஸ்ரேலுக்கோ ஆபத்து ஏற்படுமாக இருந்தால் முன்கூட்டிய தாக்குதல் செய்வதற்காக இவ்வாறான ராணுவ நடவடிக்கைகள் மத்திய கிழக்குல அமெரிக்காவுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கு. இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு தேவையான சகல வசதிகளையும் அமெரிக்கா செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உலக நாடுகள்ல எந்த நாடாவது இன்னொரு நாட்டுக்காக இந்த அளவுக்கு இறங்கி ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அமெரிக்கா இறங்கி இஸ்ரேலுக்கு ஆதரவாக இவ்வாறான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஆணி வேர்ல எந்த அளவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உள்நுழைஞ்சி வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இது நமக்கு உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு அசைவிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஈரானும் அடிக்கடி பல வீடியோக்களை ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய பெர்ஷியன் கல்ஃப்ல, அதாவது பெர்ஷியன் வளைகுடா கடற்பரப்புகள்ல வந்து அமெரிக்க வீரர்களினுடையதும் சவப்பெட்டிகள் மிதந்து கொண்டிருக்கிற மாதிரி பல கிராபிக்கல் வீடியோஸ ஈரான் ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒபிசியலாகவே ஈரான் இப்ப ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்களினுடைய உத்தியோகபூர்வமான ஊடகங்களையே இவ்வாறான வீடியோக்களை, த்ரெட்களை அமெரிக்காவுக்கு எதிராக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா நீ உன்னுடைய வேலையை உன்னுடைய அடிமை நாடுகளுக்கிட்ட தான் காட்டணும், ஈரானுக்கிட்ட நீ ஒரு பொழுதும் காட்ட முடியாது. அப்படி காட்டினால் அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பேர்ஷியன் வளைகுடாவுல இருக்கிற கடற்கரைகள்ல உங்களினுடைய ராணுவ வீரர்களினுடைய உடல்கள் மட்டுமே மிதக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈரான் இன்னைக்கு சொல்லி இருக்கிறது. அமெரிக்காவுக்கு பாரிய பதிலடிகளை வார்த்தைகள் மூலமாக ஈரான் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில ஈரானினுடைய ராணுவ தளபதி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, தாக்குதல் மற்றும் உளவு வேலைகளை பாக்குறதுக்காக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, மின்னணு வார்ஃபேர் சிஸ்டம். இவைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு குறிப்பாக சொல்ல போனா இஸ்ரேலினுடைய விமானமோ அமெரிக்காவினுடைய விமானமோ ஈரானினுடைய ஒரு டார்கெட்டை குறி வச்சு தாக்க வருது அப்படின்னு சொன்னா, அந்த விமானங்களினுடைய போக்குவரத்து பாதையை சீர்குலைக்கிற அமைப்புல இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டங்களை ரகசியமான முறைகள்ல பல இடங்களையும் ஈரானை சுற்றி பொருத்துற வேலைகளை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ட்ரோன்களையும் நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். அவைகளும் முழுமையாக செயல்படும். ஈரானுக்கு எதிரான தாக்குதலை யாராவது செய்ய வந்தால் எவ்வாறான கடினமான சூழ்நிலைகளையும் சமாளிக்கிற அளவுக்கு ஈரானுக்கிட்ட சகல ஏற்பாடுகளும் இருக்கு. அவ்வாறான போர் யுக்திகளும் போர் திட்டங்களையும் நாங்க வச்சிருக்கோம். அமெரிக்கா எந்த வழியில ஈரானை தாக்கினாலும் அதே வழியில அமெரிக்காவுக்கு ஈரான் அடிக்கும் அப்படிங்கிறதையும் ஈரான் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த யுத்தத்துல, கடந்த 12 நாள் யுத்தத்துல வந்து அமெரிக்கா தேவையில்லாம உள்ளுக்கு என்டர் ஆகி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 7 ட்ரில்லியன் டாலருக்கு அதிகமான செலவுகளை அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக செஞ்சிருந்தாங்க. 7 ட்ரில்லியன் டாலர் அமெரிக்கா கடந்த 12 நாள் யுத்தத்துல செலவழிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்ப வர இருக்கிற யுத்தத்துல அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மொத்தமாக இல்லாம போகும், அந்த அளவுக்கு நாங்க வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லி இருக்காங்க. ஆக கடந்த 12 நாள் யுத்தத்துல 7 ட்ரில்லியனை அமெரிக்கா செலவழிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, இதுக்கு பிறகும் அமெரிக்கா ஈரான் மேல நேரடியாக தாக்குதல் நடத்துமா அப்படிங்கிறது பெரிய அளவுல கேள்விகளாக இருக்கென. குறிப்பாக சொல்ல போனா இஸ்ரேலால தான் இந்த யுத்தம் இப்ப நடந்து கொண்டிருக்கு. கடந்த 12 நாள் யுத்தத்தில ஈரானினுடைய ஒரு மிசைல கூட ஒழுங்காக சமாளிக்க முடியாம இஸ்ரேல் பலத்த அடி வாங்கி இருந்தாங்க. இஸ்ரேலால நேரடியாக ஈரானை எதிர்க்கவே முடியாது. அதன் காரணத்தால தான் நம்மளால முடியாது, அமெரிக்காவை டிரெக்டா கொண்டு வரணும், ஈரானுக்கு அடிச்சா மட்டும்தான் மத்திய கிழக்குல இஸ்ரேல் நிலை கொள்ளலாம் இனி அப்படிங்கிற அடிப்படையில அந்த யுத்தத்தினுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு இப்ப அமெரிக்காவை கொண்டு வந்து அமெரிக்காவை வம்புல சிக்க வச்சிருக்காங்க இஸ்ரேல். அந்த அடிப்படையில இப்ப வந்து அமெரிக்கா யோசிச்சு கொண்டு இருக்காங்க, ஈரானுக்கு அடிச்சா பெரிய பிரச்சனை விருண்டா, சொன்னா கேளுடா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இஸ்ரேல்கிட்ட சொல்லி கொண்டிருக்காங்க. இல்ல இல்ல ஒரு பிரச்சனையும் பெறாது, நீங்க அடிங்கோ நாங்க பாக்கம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவை வம்படியா இழுத்து கொண்டு வந்து விட்டிருக்காங்க. இந்த யுத்தத்துக்குள்ள உலகத்தினுடைய அத்தனை சமநிலைகளையும் இப்ப குலைச்சு கொண்டிருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் தான். அந்த அடிப்படையில இப்ப வந்து துருக்கி மட்டும்தான் இப்ப நேரடி பேச்சுவார்த்தை செய்ய வைக்கணும் ஈரானையும் அமெரிக்காவையும். அந்த அடிப்படையில எர்துகான் ஈரானுக்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை ஒண்ணு முன் வச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தத்தை கட்டாயம் நாம தவிர்த்தே ஆகணும். அந்த அடிப்படையில நாளைக்கு வந்து ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி துருக்கிக்கு பயணமாகிறார். இந்த பயணத்துல வந்து துருக்கி இவரை கூப்பிட்டு அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளராக மத்திய கிழக்குக்கு இருக்கிற டாம் பராக்கையும் கூப்பிட்டு ஒரு நேரடி பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகள் எவ்வாறு வரப்போகுது அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்கு அப்படி என்று சொல்லலாம். இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் அடுத்த கட்ட முடிவுகள் எவ்வாறு நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைய பேச்சுவார்த்தையின் பின்னர் தான் நமக்கு அந்த விடயங்கள் தெரிய வரும். அந்த அடிப்படையில தொடர்ச்சியாக இணைந்திருங்க. நாளைய பேச்சுவார்த்தையின் பின்னரான தகவல்களையும் நாளைய வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த பரபரப்பான மத்திய கிழக்கினுடைய சூழ்நிலைகள் சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்மளோட தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வாறு நீங்க தெரிஞ்சு கொண்ட மாதிரி உங்களுடைய சொந்தங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும் மத்திய கிழக்குல நடக்கிற உண்மை விடயங்கள். அந்த அடிப்படையில இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி இன்றைய நாளினுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.